இலங்கையில் வந்து புதிய பைக்குகளை வாங்குறதுக்காண்டியே பல இளைஞர்கள் வந்து கனவுகளோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இலங்கையில் வந்து yamaha company வந்து, அதாவது yamaha பைக்கில் வந்து இங்கே இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் போது என்னென்ன விலைக்கு போகும் என்ற ஒரு தீர்மானம் வந்து நடைபெற்றது. அந்த வகையில் வந்து இந்த MT 15 version 2.0 வந்து 14,79,000 ரூபா வரை போகும்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஸோ இளைஞர்கள் வந்து யாராவது பைக் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து 10 லட்சம் 11 லட்சம் அப்படி தான் விலைகள். ஸோ தயவு செஞ்சு யாரும் பழைய பைக்குகள் வாங்குறவங்க ஒரு கொஞ்சம் ஒரு 2 மாதம் ஒரு மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த விலைக்கு நீங்கள் வாங்கலாம். இந்த விலை கூட ஜாஸ்தி தான், அதிகமான விலை தான் இருந்தாலும் வந்து இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த yamaha பைக்கோட விலைகள் வந்து என்னென்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லி நான் ஒவ்வொரு பைக்கோட விலைகளையும் நான் போட்டு விட்றேன், ஒருக்கா பாருங்கள். இந்த பைக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் FZ version 4.0 இந்த பைக் வந்து இந்த பைக்கோட விலை வந்து போட்டிருக்கிறாங்க 11,98,900 ரூபா போட்டிருக்காங்க. இந்த பைக்கோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கும் விலை வந்து என்ன சொல்கிறது, இந்த பைக் வந்து ஸ்டார்ட் 2019 2000 அந்த ஸ்டார்ட்டில் 18 அந்த டைமில் வந்த வரும்போதே வந்து இந்த பைக் வந்து உண்மையிலேயே வந்து 7 லட்சம் அப்படி தான் போகணும், 7 8 லட்சம் போகணும். இப்போ இப்போத்தைய பொருளாதார நிலைக்கும் டொலர்ஸில் பெறுமதிக்கும் வந்து இந்த விலை வந்து உண்மையிலேயே சரி. ஆனால் வந்து விலை கூடத்தான், ஆனால் இந்த விலை வந்து சரி. இப்போத்தைய விலைக்கு வந்து 11,98,000 சரி. ஏன்னா இந்த பைக்கோட செகண்ட் மார்க்கெட் ப்ரைஸு இப்போ வந்து போட்டிருக்காங்க, இக்மேன் எல்லாம் போட்டிருக்காங்க 8 லட்சம் 8.50. அப்படி பார்க்கும்போது புத்த புது பைக். இந்த விலை வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸாக வருமா இருந்தால் உண்மையிலேயே வந்து பழைய பைக் எடுக்கிறத விட இந்த மாதிரி புது பைக் எடுக்கிறது வந்து உண்மையிலேயே பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து இளைஞர்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு நல்ல ஒரு பைக் தான். அதாவது பெண்களோடு கூடிய இந்த ரேஸ் செட்டார் பைக் வந்து 6,89,000 ரூபாய் மாதிரி போகும்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே எந்த ப்ரைஸ் வந்து பார்க்கும்போது இப்போ செகண்ட் மார்க்கெட் 2019 வந்த டியோ பைக் அந்த மாதிரி பைக்கெலாம் வந்து 5 லட்சம் 6 லட்சம் எல்லாம் போடுறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் வந்து எனக்கு ஓகே போல தான் தோணுது. ஆனால் இதுவும் வந்து இந்த மாதிரி விலைக்கு போகும்ன்ற ஒரு தீர்மானம் தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு விலைக்கு போக முடியும்னு சொல்லி இந்த yamaha company அவங்க வந்து தீர்மானிச்சிருக்கிறாங்க. இந்த yamaha bike வந்து அதாவது இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்தமான இந்த பைக் வந்து R15 bike வந்து விலை போட்டிருக்கிறாங்க. வந்து 16,54,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என்று சொல்லி இந்த பைக்கோட விலையை வந்து இது வந்து தீர்மானிக்கப்பட்ட உறுதியான விலையில், அதாவது இந்த பைக்கில் விலை வந்து இந்த விலைக்கு தான் வரும் என்ற ஒரு தீர்மானம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு.